100 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். இந்த பச்சை மிளகாய் வச்சு ஒரு தொக்கு தான் செய்ய போகிறோம். இதை பொடிசாக கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம்.
நல்லா.
பச்சை மிளகாய் நல்லா கழுவிட்டு இதுமாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் ஒரு 50 நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு மிளகாய் அதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கணும் மிளகாய். காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன். இதை வந்துட்டு இது உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு வெறும் மிளகாயை அந்த மிளகாய் பச்சை மிளகாயோட போட்டு வதக்கணும். சுத்தமாக விதை இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் விதையை எடுத்துகிட்டு பார்க்கலாம். எல்லா மிளகாய் விதையும் எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். இதை இப்போது அந்த வாணலில் போட்டு அதோடு சேர்த்து வதக்குவோம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிட்டு இதை அப்படியே எடுத்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதே கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்ருக்கேன். 1 ஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, இதோட அரைச்சி வச்ச அந்த மிளகாய் பேஸ்ட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கணும். ஜார்லேயும் ஒரு 100 ml தண்ணிக்கிட்ட ஊற்றி நல்லா கழுவி ஊற்றிக்குங்க. மிளகாய் அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கிங்க. இப்போ இதில் வந்துட்டு ஒரு 25 கிராம் புளியை வந்து நான் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன் திக்காக. அதையும் இதில் ஊற்றிக்கலாம். இந்த புளி தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். இதோட ஒரு அரை ஸ்பூனு பெருங்காய பொடி, ஒரு ஸ்பூன் வெல்லம், இதெல்லாம் நல்லா கொதித்து வரட்டும். இந்த க்ரீன் கலர் வந்துட்டு இன்னும் நல்லா ஒரு டார்க்கு ரெட் கலராக, கொஞ்சம் ரெட் கலராக மாறும், லைட்டு ரெட் கலராக. அது வரைக்கும் நல்லா இது நல்லா கொதிக்கணும். இது தேவையான அளவு கல் உப்பு தான் போடணும், தூள் உப்பு போடக்கூடாது. அப்போ தான் அந்த டேஸ்ட் இதில் நல்லா வரும். அடிக்கடி நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா ஒரு மாதிரி அடியில் பிடிச்சிரும். நல்லா இன்னும் நல்லா சுண்டி வரணும் இருக்கணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும்.
நல்லா கொதித்து சுண்டி இருக்கு பாருங்கள். இப்போ இதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் ஊறுகாய் மாதிரி பிரிஞ்சு வரும். இன்னமும் நல்லா கொஞ்சம் சுண்டி வரணும். நம்ம ஊற்றும் போது என்ன கலர் இருந்தது, இப்போ என்ன கலரில் இருக்குது பாருங்கள். ஒரு மாதிரி லைட்டாக ரெட் கலர் மாதிரி வருதா? இது இன்னும் கொஞ்சம் சுண்டணும். மேலே தெறிக்குது, கொஞ்சம் பார்த்து கவனமாக செய்யுங்க. அதுதான் லேசாக அப்படி தட்டு வச்சு நான் மூடியிருக்கேன். ஓரத்தெல்லாம் அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். அடி பிடிக்காமல் நல்லா ஒரு அல்வா மாதிரி வந்துட்டு பாருங்க. ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். அந்த சூட்டுலேயே அந்த எண்ணெய் நல்லா பக்குவமாக வந்துடும். அவ்வளோதான், பச்சை மிளகாய் தொக்கு ரெடி. நல்ல ஒரு அருமையான காரசாரமான பச்சை மிளகாய் தொக்கு ரெடி. இதில் வந்துட்டு நான் 2.5 ஸ்பூன் வெல்லம் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒன்று போட்டேன், மறுபடியும் 1.5 போட்டிருக்கிறேன். டேஸ்ட்டு நல்லா இருக்குது. சாம்பார் சாதம் தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். அதை விட நம்ம கஞ்சி சாதம் சாப்பிடும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.